வணக்கம் நேயர்களே, உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க பங்குனி மாத பலன்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த பங்குனி மாதத்தில் கடகராசி நேயர்களுக்கு சாதகமாக உள்ளதா அல்லது பாதகமாக உள்ளதா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. சந்திரனுக்கு கடகராசிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சந்திரன் தான் ஆட்சி கிரகம். சந்திரன் ஆட்சி கிரகம். இப்போ சந்திரன் ஆட்சி கிரகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் கொடுக்க போகிறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன் சூரியனும், புதன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதித்ய யோகத்தில் இருக்கிறாருங்க. உங்களுக்கு ஆதித்ய யோகத்தில் புதன் பகவான் இருக்கிறாருங்க. ஆதித்ய யோகமும் சூரியனும் ரெண்டு பேர் இணைந்திருக்கிறதுனால, ஒரு இடத்துல கிரகங்கள் சேர்ந்துருக்கிறதுனால ஆதித்ய யோகம் இருக்குதுங்க. அந்த ஆதித்ய யோகத்தினால என்னென்ன பலன்கள் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நீச்சம் பெற்று வக்ர நிலையாக இருக்கிறார் புதன் பகவான். நீச்சம் பெற்று வக்ர நிலையில் ஆயிருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் தீரும், குடும்பத்தில் இருக்கிற தொந்தரவுகள் தீரும். கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் கண்டிப்பாக சேர்ந்து வாழ வேண்டிய யோகமும் அமைஞ்சிருக்குது. கண்டிப்பாக சேர்ந்து வாழுவாங்க. குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் தீரும். சில சில தொந்தரவுகளில் கண்டிப்பாக ஒதுங்கி போக வேண்டிய யோகமும் அவங்களுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல நேரங்கள், நல்ல டைங்கள் அவங்களுக்கு வரப்போகுதுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கடகராசி நேயர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் எல்லாமே சாதிக்க போகிறீங்க. எனக்கு சனி பயிற்சி ஆக போகிறார் மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று. சனி பயிற்சி ஆகிற வரைக்கும் இவங்க கொஞ்சம் முடிஞ்ச வரை ஜாக்கிரதையாக இருந்தால் நல்லது. அது வரைக்கும் பல வகையான தொந்தரவுகள், பல வகையான பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அது எந்த ரூபத்தில் வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் கிரக இது சனி பயிற்சி முடிய போகுதுங்க. சனி பயிற்சி முடிகிறதுனால லாஸ்ட் டயத்தில் கூட ஏதாவது ஒரு தொந்தரவு கண்டிப்பாக கொடுக்கும். முடிஞ்ச வரை இந்த கடகராசி நேயர்கள் ஜாக்கிரதையாக இருந்தால் நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் உச்சம்பட்டு வக்ர நிலையாக இருக்கிறாருங்க. சுக்கிரன் உச்சம்பட்டு வக்ர நிலை ஆயிருக்கிறாருங்க. சுக்கிரன் உச்சப்பட்டு வக்ர நிலை ஆயிருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து திருமண யோகம்ன்றது பங்குனி மாத பலன்கள் கண்டிப்பாக ஓரளவு நல்லாயிருக்கும். எனக்கு சனி பயிற்சி முழுமையாக முடியணும். ஆனால் இருந்துட்டாலும் சுக்கிரன் உச்சம் பெற்று வக்ர நிலை ஆயிருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல பலன்கள் கொடுப்பார். திருமண யோகம் கண்டிப்பாக கொடுப்பார். திருமண யோகம் கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை கருத்து வேறுபாடு தீக்குவார்.
நல்ல யோகம் அமைவார். ஏன்னா திருமண யோகக்காரன்னு சொல்லுவாங்க. சுக்கிர பகவான் வக்ர நிலையில் இருக்கிறதுனால, புதன் பகவான் ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து திருமண ஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அமையும். அதனால் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உருவாகும். இந்த பங்குனி மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே யோகம்ன்றது அமையும். அந்தளவுக்கு யோகம் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றதுனால, உச்சம் பெற்று வக்கர நிலை ஆகிறதுனால, புதன் பகவான் நீச்சம் பெற்று வக்கர நிலை ஆகிறதுனால கண்டிப்பாக யோகம்ன்றது அமையும். அந்தளவுக்கு நல்ல யோகம் கண்டிப்பாக கொடுக்குவார். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ராகு பகவான் உங்களுக்கு வந்து யோகத்தில் தான் இருக்கிறார். 9ஆம் இடத்துல இருக்கிற ராசிக்கு உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. அதே மாதிரி குரு பகவானும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாபஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. இப்போ லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனாலேயும் கேது பகவான் ராகு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, குரு பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழிலில் வளர்ச்சி கொடுக்குவார். இந்த பங்குனி மாதத்தில் தொழிலை வளர்ச்சி கொடுப்பார். கண்டிப்பாக நல்ல யோகம் அமையும். 10 ரூபா சம்பாதிப்பீங்க. ஒரு முன்னேறி போகிற அளவுக்கு இந்த பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் யோகம் கண்டிப்பாக முழுமையாக இருக்குது. ஆனால் ஏழரை உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குதுங்க. ஏழரை நடந்துட்டு இருந்துட்டாலும் கெட்டது உங்களுக்கு இருந்துட்டாலும் ஏழரை கொஞ்சம் விரயம் கொடுத்தாலும் தேவையில்ல தொந்தரவு கொடுத்தாலும் நஷ்டத்தை கொடுத்தாலும் குரு பகவான் லாபத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்ல யோகம் இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னும் சிறப்பாக இருக்க போகிறீங்க. குரு பகவான் உங்களுக்கு முழுமையான பலன் கொடுப்பார். அப்போ உங்களுக்கு முழுமையான பலன் கொடுக்கறதுனால மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்போ நீங்கள் சந்திக்க போகிறீங்க. மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அது வரைக்கும் இருந்துட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக 2025 மிகப்பெரிய ஒரு மாற்றம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. தொழிலில் வளர்ச்சி வளர போகிறீங்க. தொழிலில் ஒரு முன்னேறி போகிறீங்க. மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே இந்த பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பங்குனி மாதம் 15 மேலே கண்டிப்பாக நீங்கள் நல்ல நிலைமையில் வருவீங்க. நீங்கள் படாத கஷ்டப்பட்டிருப்பீங்க. எனக்கு தொழிலையும் கஷ்டப்பட்டிருப்பீங்க, சொந்த பந்தத்துலேயும் கஷ்டப்பட்டிருப்பீங்க, தேவையில்லாத அவச்சொல்கள் பேர் வாங்கியிருக்கீங்க, தேவையில்லாத பங்கப்பள்ளிகள் பட்டிருக்கும், தேவையில்லாத குழப்பங்கள் உங்களுக்கு உருவாகிருக்கு கடந்த இந்த 2.5 வருஷ காலத்துலேருந்து. அந்த கெட்ட நேரமெல்லாம் உங்களுக்கு முடிய போகுது கடகராசி நேயர்களுக்கு. இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் அணுகி போகிறீங்க. வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர். வணக்கம்.